Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில், அதாவது கன்னியில வந்து சுக்கிரனும் கேதுவும் இருக்க, செவ்வாய் பகவான் துலாத்திலையும், சூரிய பகவானும் புத பகவானும் விருச்சிகத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் இந்த வாரத்தில் அவிட்ட நட்சத்திரம், அதாவது மகர ராசியில அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது பரணி தீபம் முடிஞ்சு கிருத்திகா நட்சத்திரம் வரலும் இந்த வாரம் போறார். அதாவது ரிஷபராசி வரலும் போறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணாம் தேதி ஏகாதசி, கைசிக ஏகாதசின்னு சொல்லக்கூடியது. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி அண்ணாமலையார் தீபம், அதாவது நெருப்பு தத்துவத்தின் சொல்லக்கூடிய, அதாவது பஞ்சபூதங்கள் நெருப்பு தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியது அண்ணாமலை, திரு அண்ணாமலை. திரு அண்ணாமலை தீபம் பரணி தீபம்னு சொல்லக்கூடியது. கார்த்தால ஒரு நாலு மணிக்கு ஏற்றுவா, அர்ச்சகர் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவா. அண்ணாமலை தீபத்தை ஏற்றுறது விசேஷம். இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தாலேயானால் பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரும். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கார்த்தால ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் இருக்கும் திங்கட்கிழமை, அதாவது இருபதாம் தேதி கார்த்தால. அதற்கு பிறகு கடகம், சிம்மம், கன்னி, துலா ராசி வரலும் வந்து இந்த வாரத்திற்கு சந்திராஷ்டம காலம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புது முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை க பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் கண்டிப்பாக வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து ஒரு அல்லி மலரோ இல்லைன்னா வெள்ளை அரளி மலர் வந்து கொடுத்துட்டு இல்லை மாலையாக தொடுத்து போட்டுட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தில் வந்து ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். மறைந்திருந்தாலும் அவருடைய காரகத்துவம் குறையாது. அதாவது பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதன் மூலியமாக அவர் கார அவருடைய காரகத்துவத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சற்று உடல் நலத்தில் தொய்வு இருக்கும். மனசில் சஞ்சலங்கள் அதிகமாக உண்டாகும். உங்கள் ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும். சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். இப்போ கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே வந்து திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவும் தெரியுது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எல்லா விஷயத்திலையும் வெற்றியை கொடுக்கக்கூடியவர். எந்த ஒரு எதிரிகளும் அற்ற நிலை இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்குது அப்படின்னா எதிரிகள் வந்தாலும் நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னொரு ஒரே மாதத்தில் அவர் வந்து மாறிவிடுறார். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த ரியல் எஸ்டேட் துறை, அதை தவிர வந்து இந்த வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இவாளெல்லாம் வந்து கொஞ்சம் என்னடா இது நம்மளுக்கு எதுவும் புது வாய்ப்புகளே கிடைக்கலையேன்னு யோசிச்சுட்டு இருப்பா. இந்த வாரம் நிச்சயமாக அவளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கண அதாவது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான், பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அவிட்ட நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தை. கார்த்தால ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். சந்திரனும் சனியும் சேர்ந்து புணர்ப்பு யோகம் அமையிறது. சிறு சிறு தடங்கல்கள் குழந்தைகளுக்கு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கல படிப்பில் இருக்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தடங்கள் ஏற்படும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் இருபதாம் தேதி கார்த்தால ஒரு பத்தே முக்கால் மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தனித்து இருந்தாலும் அவர் வந்து பௌர்ணமியை நோக்கி செல்லக்கூடிய சந்திர பகவானாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்குறது. அதுவும் வந்து இந்த ஏகாதசி வாக்கில் வந்துடுறது. அதனால் நவமி ச தசமி ஏகாதசி வாக்கில் வந்ததுனால நிச்சயமாக பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவானாகவே இருப்பார். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சுக்கிரன் பார்வையினால் சுபத்துவம் அடைகிறார். அது எப்போ அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி வந்து ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை மணி வரலும் இருக்கார்.
இருபத்தி நாலாம் தேதிக்கு அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்துல புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் வேலைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கெல்லாம் திடீர் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் இதெல்லாம் அமையிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. லேண்ட் ஏதாவது விற்கணும்னு பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவோடு சேர்ந்து சந்திரனும் சுபப்படுறார், பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி எட்டாம் தேதி ரா இருபத்தி ஆறாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணிக்கு மேலே சந்திர பகவான் போகிறார். இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் அமையிறதுனால பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இருக்காது. சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த வாரத்தில் வந்து இந்த இது ரியல் எஸ்டேட் பண்ணுறவா, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கவா, ஆர்ட் டைரக்டர்ஸு, இந்த துணி நெய்யறவா, அதை தவிர வந்து இந்த கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி வச்சுருக்கவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய மைசூர் பக்கத்தில் வந்து ரங்கநாத பெருமாள், அதாவது ஆதிரங்க பெருமாள் அப்படின்னு இருக்கார் மைசூர் மாண்டியா டிஸ்ட்ரிக்ஸ் பக்கத்தில். அவர் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.